சீசன் 9ல் இன்னைக்கு 75வது நாள் ரெண்டாவது ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. நல்ல வேளை இந்த ப்ரோமோவில் வந்து சாண்ட்ரா வந்துருவாங்களோ பயந்தேன். போன ப்ரோமோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த டாஸ்க் போட்டிருந்தாங்களா, இந்த ப்ரோமோவில் சாண்ட்ராவை கொண்டு வந்துருவாங்களோன்னு பயந்துட்டு இருந்தேன். நேரத்தில் FJ கொண்டு வந்திருக்காங்க. இந்த வாரம் சாண்ட்ராக்கு அப்புறமேட்டு FJ தான் சில கண்டென்ட்டில் வந்துட்டு இருந்தான். நிறைய இடங்கள் FJ வந்து நிறைய பர்ஃபார்மன்ஸ் பண்ணான். இந்த டாஸ்க் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேசுவேன் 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 பண்ணதெல்லாம் வந்து ப்ரோமோவில் போடலை. ஏன் அவனை கொஞ்சம் இருட்டடிப்பு பண்ண மாதிரி இருந்துச்சு. பட் ஆனால் இப்போ தான் அவனுக்கு வந்து சரியான விசிபிலிட்டி கொடுத்துருக்காங்க போல இருக்கு. இதில் வந்து FJ சரியாக பேசலை. அரோரா வந்து FJவை டாமினேட் பண்ணுறா, அதை வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. அது மாதிரி உங்ககிட்ட ஒரு பாயிண்ட் எடுத்து வச்சா FJ, நீ வந்து அதை ஒழுங்காக வந்து பேசவே விட மாட்டேன்ற, நீ பேச அரோரா, நீ பேசு, நான் வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ பயந்துட்டேன் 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 அப்படின்னு ஒரு மாதிரி வந்து அரோரா வந்து இது பண்ணுறான். அந்த பிள்ளை ஏதோ உடம்பு சரியில்லாமல் உட்காந்து ஏதோ போர்வை போத்திட்டு உட்காந்துருக்குமா உட்காந்துருக்குது. வசந்தமாளி சிவாஜி கணேசன் மாதிரி உட்காந்துருக்குது. உட்காந்துட்டு இதே மாதிரி தான் இப்போ FJ நீ எப்போ பார்த்தாலும் பண்ணிகிட்டே இருக்கிற, ஏதாவது ஒரு பாயிண்ட் உங்ககிட்ட எடுத்து வச்சோம்னா பேசவே முடியறதில்ல, நீ அதை வந்து அப்படியே உடனே கட் பண்ணுறதுக்கு தான் முயற்சி பண்ணுறே தவிர பேச விட மாட்டேன்ற அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நான் ஒரு விஷயத்தை கவனித்தேன். அரோரா அது என்ன வேணாலும் நீங்கள் நினச்சிட்டு போங்க, ஒரு கேம் ஆடுறாங்கன்னா கரெக்டாக நோட் பண்ணுங்கள். எப்போல்லாம் அரோராவோட கேம் வந்து டவுனாக இருக்கோ அப்போ யாரோ ஒருத்தவங்களை வந்து ஒரு சட்டிலாக பார்த்தீங்கன்னா வம்பு இழுக்கிறது. அன்றைக்கி விஜய் சேதுபதி வந்து வாலண்டியராக எழுந்திரிச்சு போய் வந்து FJ இதை பண்ணிட்டான், இவங்களை பற்றி அவங்ககிட்ட சொல்லிட்டேன் அவங்ககிட்ட சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னதாக இருக்கட்டும். அதுக்கு பிறகு உள்ளுக்குள்ளே இருக்கவங்ககிட்ட யாரை லைட்டாக லைட்டாக அப்படியே சட்டில் சட்டிலாக பேசுறது. பாதிரியை வந்து கலாய்க்கிறதுக்காக FJ கிட்ட உட்காந்துட்டு FJ நீ இங்கே வந்து சாப்பாடு தூக்கிட்டு வா அப்படின்னு சொல்லி சொன்னோடனே FJவும் அரோராவும் பெட்டில் படுத்திருந்தாங்க, அதாவது சோஃபாவில் படுத்திருந்தாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீ வேணா அவளை வெறுப்பேற்றணும்னா இங்கே இருந்துட்டு நீ அவளை சாப்பாடு கொண்டு வர சொல்ல அவள் வெறுப்பேறுவா அப்படிங்கிற மாதிரி ஆதிரிக்கிட்ட வந்து வெறுப்பேற்றுற விஷயமா இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தகுந்த மாதிரி அரோரா தன்னோட கேமை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளுக்குள்ளே கொண்டு வந்துட்டு இருக்கா. அவங்க மேலே வன்மத்தை இல்லாமல் ஏதாவது ஒரு இடத்துல வந்து சீன் ஒன்று, இப்போ வந்து லிவிங் ஏரியாவில் உட்காந்துட்டு பேசிகிட்டு இருக்குது, சீன் ஒன்று கிரியேட் பண்ணுறது. அதுதான் நான் சொல்ல வரேன். சீனை வந்து கிரியேட் பண்ணி அதை வந்து கரெக்டாக தனக்கான ஒரு விசிபிலிட்டிக்காக அரோரா வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அரோராவும் ஒரு டேஞ்சரஸான ஃபெல்லோ தான் பிக் பாஸ் ஹவுஸ்குள்ளே. ஸோ சந்தர்ப்பவாதி சரியான வார்த்தைனா இப்போது இந்த பிக் பாஸ் ஹவுஸுக்குள்ளே உடனே ஈஸியாக வந்து உடஞ்சி வந்து எமோட் ஆகிற ஆட்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா 3 பேர் இருக்காங்க. ஒன்று பார்வதி, இன்னொன்று வந்து வினோத்து, அதுக்கப்புறமேட்டு FJ. இவங்களை வந்து ரொம்ப ஈஸியான சரியான பாயிண்டில் தட்டினா கோவம் வந்துடும். அதே மாதிரி சாண்ட்ரா, இப்போ சாண்ட்ரா வந்து ரொம்ப நாளாக வந்து கேம் ஆடலை. அவங்க வந்து பார்த்திங்கன்னா வன்ம கேம் உருட்டிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட் டெம்பர், இவங்க வந்து ஃபேக்காக இருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியாது. FJவையோ இல்லை வினோத்தையோ அல்லது வந்து யாராவது பார்வதியோ நீங்கள் ஃபேக்காக இருக்காங்கன்னு சொல்ல முடியாது. அவங்க வந்து உண்மையாக தான் இருக்காங்க. அது நமக்கு பிடிக்காது. சில சில நேரத்தில் வந்து அது பிடிக்காது. அது என்னென்னா அவங்களுக்கு அவங்க உண்மையாக இருக்காங்களே தவிர அந்த கேமுக்கு உண்மையாக நமக்கு வந்து ஒரு தோற்றத்தில் தெரியல அப்படிங்கிறதான் உண்மை. ஸோ அதனால் உணர்ச்சி வசப்படுறாங்க அப்படிங்கிறனால அதை டார்கெட் பண்ணுறது. ஏற்கனவே இப்போ டார்கெட் பண்ணுற அவங்க இப்போ கம்மத்தின்ட்டு போய் டார்கெட் பண்ணால் பார்வதி குறுக்க பூந்து ஏதாவது தடுப்பா, அப்போ அது வீண் வாக்குவாதம் உருவாகும். நீ என்ன அவனை லவ் பண்ணுறியா யூ பண்ணுறியான்னு சொல்லி கேட்டான்னா இவளால் கேம் ஆட முடியாது அரோரால. அதனால வந்து தனியாக துண்டா நிற்கிற FJ வந்து டார்கெட் பண்ணுறாங்க. FJ நிறைய விஷயங்களை எக்ஸ்பிளைன் பண்ண வந்தான்.
ஆதிரையோட கேஸை வந்து எக்ஸ்பிளைன் பண்ண வந்தான், அதையும் கட் பண்ணிட்டானுங்க. அவன் வந்து ப்ரொமோவில் வர்றதுக்கு உண்டான கண்டென்ட்லாம் கொடுத்தான், அதையும் கட் பண்ணிட்டானுங்க. இன்றைக்கி வந்து இந்த பையனை டார்கெட் பண்ணுறாங்க. போன வாரம் எஃப்ஜே வியன்னா வந்து லாஸ்ட்டாக உட்காந்துருந்த மாதிரி இப்போ சாண்ட்ரா உள்ளே உட்கார வச்சுட்டு எஃப்ஜே வெளியே அனுப்பிடுவாங்களோ அப்படின்னு ஒரு யோசனையும் வருகிறது. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, யாரோ ஒருத்தவங்க வெளியே தள்ளணும், நம்ம எதிர்பார்க்காத ஒரு ஆளை வந்து வெளியே தள்ளணும். எதிர்பாராததை எதிர்பாருங்கள், போக போக தான் புரியும் அப்படின்னாரு விஜய் சேதுபதி. நானும் போயிட்டே இருக்குது சார். 75 நாள் 75% பிக் பாஸை கடந்து கூட இன்னும் புரிய மாட்டேங்குது இந்த பிக் பாஸ் என்ன இடத்துக்கு போய் சேரப்போகுதுன்ட்டு. நல்ல பிளேயர் தான் எஃப்ஜே பையன், நல்ல திறமையானவன். ஆனால் அந்த திறமையை வந்து சரியான ஆங்கிள் இந்த பிக் பாஸ் ஹவுஸுக்குள்ளே ஓரளவுக்கு பாட்டு எழுத தெரிஞ்சு அந்த பாட்டுக்குள்ளே ஓரளவுக்கு சென்சிபிளாக எழுதிட்டு இருக்கிறது, பீட் பாக்ஸ் ஒழுங்காக பண்ணிட்டு இருக்கிற ஆள்னா எஃப்ஜேவும் கானா வினோத்தும் தான் ஓரளவுக்கு திறமை உள்ளவர்கள். மீதியெல்லாம் திறமை உள்ளவர்களாக காட்டப்பட்டுருக்காங்க. மற்றபடி வேறு யாருக்கும் தனித்திறமை அப்படின்னு உள்வள திறமை அப்படின்னு ஒன்று கிடையாது. பட் ஆனால் அதை வந்து எமோஷனாக வந்து பார்த்திங்கன்னா காட்டுறதுனால இவங்க வந்து ஈஸியாக உடஞ்சிட்றாங்க, ஈஸியாக வந்து இவங்களை ட்ரிகர் பண்ணிட முடியுது. அதனால் ட்ரிகரிங் பாயிண்ட்டே வந்து ஆல்ரெடி இவங்க நிறைய இடத்துல கொடுத்துட்டாங்க. கேள்வி 2-3 வாட்டி திருப்பி கேட்டால் டென்ஷன் ஆயிடுறாங்க. ஸோ அந்த டென்ஷன் ஆகிற விஷயத்தை வந்து வினோத்திட்ட பண்ணுற மாதிரி எஃப்ஜேட்டு வந்து பார்த்திங்கன்னா பண்ணியிருக்கா அரோரா. ஸோ இது எந்த காரணத்துக்காக அவள் பேச வந்தா, எதை சொல்லி புரிய வைக்க வந்தா, அதை இவன் ஏன் தடுத்தான் அப்படிங்கிறத நம்ம லைவில் பார்த்தா தான் தெரியும். இப்போ தான் எல்லாம் லிவிங் ஏரியாவுக்கு எல்லாம் மேக்கப் பண்ணிட்டு வந்து உட்காந்து கிடக்குறாங்க. அதுக்கப்புறமேட்டு மற்ற விஷயங்கள் பார்ப்போம். உண்மையான சண்டை என்னென்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் டீட்டெயிலாக உட்காந்து பேசுவோம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் எழுதுங்க. இப்போ சொன்னாலும் உங்களுக்கு என்ன ஐடியா இருந்தாலும் அதையும் கமெண்ட் எழுதுங்க. மறுபடியும் பேசுவோமே.